சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தை சுத்தம் செய்தபோது பட்டாசு வெடித்ததில் கூலி தொழிலாளி உயிரிழந்திருக்கிறார். அண்மை செய்தியாக திரையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தில் பட்டாசு வெடித்து கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் ஒருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது. சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தில் பட்டாசு வெடித்ததில் கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலும் ஒருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தில் பட்டாசு வெடித்ததில் கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் லோகநாதன் இணைப்பில் இணைகிறார். லோகநாதன், வணக்கம். காவல் நிலையத்தில் பட்டாசு வெடித்ததில் கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் நடந்து எவ்வளவு நேரம் ஆகி இருக்கிறது? வேறு யாருக்கும் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தில் நாளை சங்ககிரி உட்கோட்டம் காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருவதால் அந்த காவல் நிலையத்தை சுத்தம் செய்வதாக காவல் நிலையத்தில் உள்ள குப்பைகளை சுத்தம் செய்து ஒரு ஓரத்தில் குப்பை கொட்டி சுத்தம் செய்து குப்பைகளை எரிக்கும் போது கூலி தொழிலாளர் ஒருவர் அந்த குப்பைகளில் பட்டாசு வெடித்ததால் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் ஒரு பவானி சேர்ந்த விபத்து ஆக்சிடென்ட் விபத்து குறித்து ஒரு ஒருத்தர் வந்து ஸ்டேஷன் வருகின்ற போது அவர்கள் படுகாயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருகிறார். இந்த விபத்தில் சம்பவ இடத்தில் உயிரிழந்த அப்துல்லாவை உறவினர்கள் எந்த மாதிரி விபத்து ஆகிறது என்று காவல் நிலையம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றனர்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி காவல் நிலையத்தில் பட்டாசு வெடித்ததில் கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மற்றொருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை இணைப்பில் வந்து வழங்கியதற்காக நன்றி லோகநாதன்.